ரைட், எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து பாடுறீங்களா என்னோட? ஆ? நான் பல்லவி பாடம் என்ன பார்த்து பாடுறீங்களா அடுத்த லைனு? ஓகே, யார் ஓபன் சொன்னது? வா வா. ரைட். பெண்ணுக்கென வாழ்க்கையிலே இலக்கணம் உள்ளதம்மா, விட்டு தரும் குணம் இருந்தால் இலக்கியமாகும் அம்மா. அனைவருக்கும் இதயத்திலே ஆசைகள் இருக்கும் அம்மா, ஆசைகள் தான் வாழ்க்கை என்றால் அவஸ்தைகள் பிறக்கும் அம்மா. சின்ன மகாராணியே, பாடுங்க. சின்ன மகாராணியே, மகளாக வந்தாய். லவுட். சிரிப்பால் எந்தன் நெஞ்சில், என்ன? சிரிப்பால் எந்தன் நெஞ்சில் சந்தோஷம் தந்தாய். லவுட். என்ன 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 இன்னும் கூட. கை வீசும் ஜன்னல் நீலா, நீ வந்த வேளை வாழ்க்கை பாதை எங்கும் வரவேற்பு மாலை. எங்கள் வீட்டு கடிகாரத்தில் எல்லா நேரமும் இன்பம். இனி உந்தன் பின்னால் உந்தன் அன்பால் எங்கள் உலகம் சுற்றும். சின்ன மகாராணியே, மகளாக வந்தாய், சிரிப்பால் எந்தன் நெஞ்சில் சந்தோஷம் தந்தாய். ஏ லா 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 லா. வெரி குட், நல்லா பாடுங்களா?
எல்லோருக்கும் வணக்கம். நான் சென்ற வருடம் வந்த நான் உங்கள் இடத்துக்கு 64 வயது, இப்போ 65 வயது. அப்போ ஒரு வார்த்தை இங்கே கடைசி நேரத்தில் சொல்ல நான் சொன்ன கருத்து, அடுத்த வருஷம் நான் உயிரோடு இருந்தால் 65வது ஆண்டு விழாவையும் இங்கே கொண்டாடுவன் என்ற கருத்து இங்கே பதியப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய நல்ல வாழ்த்துகளோடு நான் இன்று இங்கே உங்களுக்கு முன்னால் வந்திருக்கின்றேன். எனக்கு வருத்தம், போன முறை வருத்தம் இல்லை, இந்த முறை கொஞ்சம் வருத்தம் பிடித்திருக்கிறது. என்றாலும் உங்களோட வாழ்த்துகளோடு நான் மீண்டும் சுகம் வரும் என்று நினைக்கின்றேன். அப்படி சுகமாக இருந்து அடுத்த ஆண்டும் 66ஆம் ஆண்டு 66 வயதிலே உங்களை வந்து சந்தித்து இப்படி ஒரு விழாவில் சாப்பிட்டு மகிழ வேணும் என்று ஆசைப்படுறேன். எல்லோருக்கும் இது கொடுத்து வைக்காது. எங்களுக்கு சில எங்களுடைய பிள்ளைகள் என்ற நன்மையால் இந்த குறை எனக்கு கிடைத்துள்ளது. நான் இதில் விருப்பம் இல்லை, என்னால் இயலாது. சென்ற வருடம் சொன்ன வார்த்தையே இன்று இந்த தம்பி சொன்னார். அப்போதுதான் எனக்கு நான் நினைவிருக்கிறது என்று சொன்னேன். ஆனால் உண்மையிலே எனக்கு இன்றைக்கு இயலாது. ஆனால் வந்த நான் உங்களோட சாப்பாடை சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பிடக்கூடிய இருந்தேன். வீட்டில் கேட்டு பாருங்க சாப்பிட்றேன். இதில் போட்டதில் அரைவாசி என்னன்னு நான் சாப்பிட்டேன்.
கறியெல்லாம் நல்ல சுவையா,
கறிகள் எல்லாம் நல்ல சுவையாக இருந்தது. மற்றது உங்களோட சேர்ந்து சாப்பிட்டதில் இப்போ மகிழ்ச்சி அடைகிறோம். இது நீடிக்க வேண்டும். அது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நீடிக்கிற நீடிக்காது.
நாங்களும் எல்லாரும் சேர்ந்து உங்களை இந்த நாளில் கைதட்டி உற்சாகமாக வாழ்த்துறோம். கடவுள்.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.